விஜய் வந்து ஒரு நடிகர், அவரு அவரும் இவரும் சேர்ந்து போனால் அது ஒரு ஒரு மாதிரி அரசியல் ஆக்கிடுவாங்க. அது கண்டிப்பாக செய்வாங்க.
ஆமா, புறக்கணிக்க தப்பு தானேங்க.
புத்தக வெளியீட்டு விழா விடுறவருக்கும் இவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா அவர் கன்ஃபார்மா ரெண்டு பேருமே போயிருப்பாங்க.
விஜய் வந்து ஒரு சினிமா நடிகராக இருந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாருன்னா அதில் தப்பே இல்லை, யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டார். திருமாவளவன் பண்ணது ரொம்ப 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 நூற்று நூறு கரெக்டாக பண்ணியிருக்கார்.
அம்பேத்கருடைய நினைவு தினத்தை ஒட்டி ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒன்று நடக்குது. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் ஒரு புத்தக வெளியீட்டு விழா அதுக்கு வந்து முதல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு இருந்தாரு.
ஆமாம் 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 கரெக்டு.
அவர் போகலை அப்படிங்கிறதுனால விஜய் அவர்கள் தான் அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு. இதுக்கு வந்து பாஜக அப்புறம் பாமக போ கட்சியினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் வந்து கூட்டணிக்கு பயந்து தான் வந்து போகல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
ஆ
எப்படி பாக்குறீங்க?
கூட்டணிக்கு ப பயந்து அவர் போகலை. விஜய் வந்து ஒரு சினிமா நடிகராக இருந்து போயிருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் போயிருப்பார். ஆனால் கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது, கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. இவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டார். தொடங்கிட்ட பிறகு போனால் இது வந்து அரசியல் சாயம் பூசப்படும். இதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது. சொல்லுது புரிஞ்சுங்களா? அவர் போகாதது புறக்கணிச்சது ரொம்ப நல்லது.
இல்லை, ஆனால் அவர் என்ன சொல்றாரு, புறக்கணிக்கல, அதுக்காக அறி அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது வந்து
இது வந்து இப்போ அறிக்கை அவர் அவர் சொல்லியிருக்கிறாருன்னா இது உண்மையான விஷயம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும், ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. ஒரு அவரும் ஒரு தலைவர், இவரும் ஒரு தலைவர்னும் போது அங்கே போனால் இவர் ஒரு கட்சியில் கூட்டணியில் இருக்கார். அந்த கட்சிக்கு அவர் பயந்து தான் ஆகணும். அந்த கட்சியால் தான் அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வந்துச்சு, ரெண்டு எம்பி சீட்டு வந்தது. என்ன அதுக்கு வந்து அந்த தர்மத்துக்கோசரம் அவர் போ போனது நான் நல்லது, போகாதது நல்லது தான். ஏன்னா நாளைக்கு எல்லாருமே ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா அவர் திருமாவளவனுக்கு தான் அசிங்கமாகும். விஜய் வந்து ஒரு சினிமா நடிகராக இருந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாருன்னா நான் அதில் தப்பே இல்லை, யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டார். தொடங்கிட்ட பிறகு அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிட்டார். அவர் இன்னும் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. சொல்ல புரியுதுங்களா? இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நான் எலெக்ஷனுக்கு வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு ஒழிய எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லை. இதே இதே திருமாவளவன் நம்ம விஜய் கூட கூட்டணி இருந்து திமுக தலைவர்கிட்ட வந்தார்னா விஜய் என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார்? அவர் ஒரு கட்சி தலைவர் இல்லையா, என்ன சொல்லுவார்? எல்லா கட்சியும் அது ஒரு அரசியல் சாயம் பூசுவாங்க. இது திருமாவளவன் பண்ணது ரொம்ப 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 நூற்று நூறு உண்மை, கரெக்டாக பண்ணியிருக்கார்.
திருமாவளவன் அவர்கள் அவரும் ஒரு கட்சியோட தலைவர். அவருக்கு பல நிகழ்ச்சிகள் இருக்கும், வெளியே போக வேண்டியது இருக்கும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பாரு, நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன்னு. அந்த நேரத்தில் சூழ்நிலை சரியில்லாத இருக்கலாம், வேறு வேலையாக கூட போயிருக்கும். ஏன்னா அவரு ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுல்ல, அவரும் ஒரு கட்சியோட லீடர். அப்படிமா பல நிகழ்ச்சிகள் இருக்கும், பல திறப்பு விழாக்கள் இங்கே கூப்பிடுங்க, அம்பேத்கர் பிறந்த நாள் இது இதெல்லாம் நிகழ்ச்சி இருக்கும். அது பல நிகழ்ச்சிகள் அவர் கலந்துக்க வேண்டியிருக்கும். விஜய் வந்து ஒரு நடிகர், அவர் அவரும் இவரும் சேர்ந்து போனால் அது ஒரு ஒரு மாதிரி அரசியல் ஆக்கிடுவாங்க. அது கண்டிப்பாக செய்வாங்க அரசியலில் இருக்கும்போது.
விஜய் அவர்களும் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் ஆயிட்டாரு.
இப்போ அவர் ஒரு தலைவர் ஆயிருக்காரு, இன்னும் அவர் தலைவருக்கு உண்டான படி எடுத்து வைக்கல. அது கொஞ்சம் இது தான். இப்போ நம்ம எல்லாம் மக்கள் பொதுமக்கள் எல்லாம் பார்க்கும்போது விஜய் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவர் ஒரு நடிகர்னு தான் சொல்லுவாங்க. அரசியல் தலைவர்ன்ற போது கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அதனால வந்து அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா மேடையிலேருந்து அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடருன்றதுனால அவரை வந்து அவருக்கு பல நிகழ்ச்சி இருக்கும். அதை வந்து நம்ம தவறாக இது பண்ணக்கூடாது. அது தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறது வந்து தவறு. அவர்
ஆல்ரெடி வந்து பாமக சார்ந்தவங்களும் வந்து அன்புமணி ராமதாஸ் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அம்பேத்கரை நீங்க கொள்கை தலைவர்லாம் சொல்றீங்க, ஆனா வந்து அவருடைய நிகழ்ச்சியை வந்து நீங்க புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு.
அப்படியெல்லாம் புறக்கணிக்கிறேன்னா அந்த இடத்துக்கு தானே அவர் போய் மற்ற நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிறாருல்ல. அம்பேத்கருக்கு மாலை போடுறதுக்கு போயிருப்பார். இப்போ பல நிகழ்ச்சிகள்லாம் தொண்டருங்க கூப்பிடுவாங்க. அவங்க பெரும்பாலும் அந்த இதை சேர்ந்தவங்கன்னும் போது அந்த முக்கியத்துவம் அங்கே தானே கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க, புரியுதுங்களா? அந்த சம.
இல்லை இல்லை அவர் வந்து கூட்டணிக்கு போகலன்னு சொல்லி இருபத்தி ஆறு வரைக்கும் எலெக்ஷன்ல இருக்கு, நான் இங்கே தான் இருப்பேன் அவரும் சொல்லிட்டாரு, ஸ்டாலின் சொல்லிட்டாரு. எங்கள் கூட்டணியில் மாற்று கருத்து இல்லை, ஏமாற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சொல்லி தான் அவர் சொல்லி உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் எல்லாம் எல்லாம் அவங்களுக்குள்ள தெரியும். இப்போ இந்த புத்தக வெளியீடுல அவருடைய ஆளுங்க தான் இப்போ வெளியிடுறாங்க. அதனால ஒருவேளை இவர் வந்து ஐடியா மனசுக்குள்ள அவர் தனிப்பட்ட முறையில் வேணா இருக்கலாம், யாருக்கு விஜயோட கூட்டணி வச்சுக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கலாம். இப்போ இதுக்கு போயிட்டாருன்னா விஜய் கன்ஃபார்ம் பண்ணுவார், இதோட வரமாட்டாருன்னு. அதனால அந்த நாள ஒரு தவிர்த்துக்கலாம், அதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி கூட்டணியிலிருந்து போவாரா போவாரான்னு எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் தெரியும்.
அதாவது திருமாவளவன் அவர்களே கூட அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தார். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், நான் ஒரு கட்சியை வச்சிருக்கேன்.
என்னென்னு. ஆமா ஆமா ஆமா
இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில சந்திக்கிறது வந்து ஒரு அரசியலாக்கப்படும் அப்படிங்கிறதுனாலதான் நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லி
ஆ ஆ அவருக்கு அப்ப பயம் இருக்கு. விஜய் யாருக்கு? திருமாவளவனுக்கு அப்ப விஜய் கிட்ட இருந்து பயம் இருக்கு. இல்லைன்னா போக வேண்டியது தானே. இதுல என்ன இருக்கு? இவரு இப்பதானே வந்தாரு, யாரு விஜய்ன்றது இப்பதான் வந்தாரு, இவங்க ஆதி காலத்துல இருந்து இருக்காங்க, என்ன பயம் இதுல? வெளியீட்டு விழால போறதுல என்ன பயம்? கூட்டணி அதனால வந்துடும் பண்ண முடியுமா?
இல்ல அவர் வந்து மாநாட்டுல
நமக்கு ஊகிக்க முடியாது எதுவுமே. அதான் இவர் சொன்ன மாதிரி தான் அவன் ஞாபகம் வருது, கவுண்டமணி அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பான்ற மாதிரி தான் வருது இப்போ. அதனால அப்படிலாம் இருக்காது. இவங்களுக்குள்ள ஏதாவது புத்தக வெளியீட்டு விழா விடுறவருக்கும் இவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எனக்கு என்னுடைய கருத்து, அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா அவர் கன்ஃபார்மா ரெண்டு பேருமே போயிருப்பாங்க. இப்போ இவர் பின்வாங்கிறதுக்கு காரணம் அதுவாக இருக்கலாம். ஆனா கூட்டணிக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்துறது வந்து அவங்க சொல்றது அவங்க எப்போ சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களே எந்த கூட்டணிக்கு போறதுன்னு தெரியாம இருக்காங்க. இருபத்தாறு வந்த பிறகு தான் எல்லாமே வெளிச்சமாகும், யார் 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 யாரோ யாரோ. அதான் இவரே சொல்லியிருக்காரு, எடப்பாடியே சொல்லியிருக்காரு, நண்பரும் இல்லை விரோதியும் இல்லை, நாங்கள் எல்லாரும் அரவணைப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்னுடைய கருத்து அதுதான்.
ஆனா என்னன்னா இப்ப அம்பேத்கரை நீங்க வந்து தலைவர்னு சொல்றீங்க, ஆனா அவரோட நிகழ்ச்சியை வந்து புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம் ம் ஆமா, அது வந்து அவருடைய தன்மானம் தலைவரை வச்சுக்கிட்டு தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. முதலீடு முதல் முதலும் அவர் தான், அவர் தான் அம்பேத்கருடைய இந்த கட்சியினுடைய அதுதான் விடுதலை சிறுத்தைகள்னு பேர் மட்டும் வச்சிருக்கோம் வந்து அவர் தான். அவர் வந்து சொன்ன மாதிரி அதுக்கு புறக்கணிக்கும் போது அந்த அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும், ஏங்க புறக்கணிக்கிறீங்கன்னு. இதுல வந்து அவர் பண்றது தவறாக தான் தெரியுது. அவர் போயிருக்கணும். என்ன பண்ணும்போது கட்சி வேற, நம்மளுடைய நிகழ்ச்சி வெளியிட வேற. இது கட்சிக்கார் நம்மளுடைய ஆள் தான் அவர் வெளியிடுறாரு. அப்போ அவருக்கு நம்ம தான் போய் முன்னே நிற்கணும். இவர் விஜயை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு பண்றாரா இல்லை திமுக கன்சல்ட் பண்ணி பண்றாரா தெரியல. அது அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும்.
அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு பக்கம் திமுக கூட்டணி, ஒரு பக்கம் அம்பேத்கர், எது வேணும்னு கேளுங்க அவர்கிட்ட அப்படின்றாரு.
அது எப்படி எது ஒன்று? அவர் ஆல்ரெடி அம்பேத்கர்ல தான் இருக்காரு. கூட்டணின்றது வந்து அம்பேத்கர் தனியாக கட்சியை வச்சிருக்கிறாரு, இல்லை யாராவது நடத்துறாங்களா? ஆல்ரெடி அவர் பேர் வச்சுக்கிட்டு தானே அவர் தானே இருக்காரு அதுல. அதுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கூட்டணி வந்து திமுகவோட இருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கு. இதே எதிர்கட்சியா இருந்தா நீங்க சொல்றது செய்யலாம்.
இப்போ உங்களுக்கு வந்து நீங்க அம்பேத்கரை தலைவர்னு சொல்றீங்க, ஆனா அவருக்கான ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்க எப்படி புறக்கணிக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாம், புறக்கணிக்கிறது தப்பு தானேங்க. அதாவது இவர் புறக்கணிக்கிறாருன்னா இவன் ஏன் புறக்கணிக்கிறார்? இதுமாதிரி பெரிய இதுமாதிரி புகார் வருதுல்ல, அதனால் அந்த இடத்துக்கு தான் அவர் புறக்கணிக்கிறாரு. மற்ற விஷயத்துக்கு அம்பேத்கர் தானே அவருக்கு முதல் இடம்.
ஆனா அவரே அறிக்கை என்ன வெளியிட்டு இருக்காருன்னா, இப்ப விஜய் வந்து ஒரு கட்சியோட தலைவர், நான் ஒரு கட்சியை சேர்ந்தவங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒரே மண்டியில இருந்தா வந்து அரசியலாக்கப்படும் அப்படின்னு சொல்றது சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், விஜய்லாம் வந்து ஒரு பெரிய இது இல்லைங்க. இதுக்கு மேலே இதே விஜயகாந்த் சொல்கிறீங்களா? அவர் வந்து தனிப்பட்ட முறையில் நின்னார், இவரும் தனிப்பட்ட முறையில் தான் வந்துக்கிறார். ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் நின்னாலும் அவர் எழுத்து போராடி வந்தவர். அவருக்கு கெத்து இருக்கு, அவருக்கு கெத்து இருக்குது. அதே நேரத்தில் அவர் எதுவுமே நின்று போராடு. இவர் வந்து சும்மா நேருக்கு தான் வந்து பேசுகிற மாதிரி இருக்கு, ஆனால் எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுக்குற மாதிரி போகிறார் விஜய். அப்படியேப்பட்ட கட்சியில் போய் யார் போய் சேருவாங்க? சேரமா. அதே மாதிரி அவர் நின்னாலும் வந்து எவ்வளோ வந்து எம்ஜிஆர்லேருந்து.
இல்ல விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
அவரும் வந்து குழந்தை அரசியல் தான் பண்ண முடியும். சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்களே, அவர் கூட்டம் சேர்த்தாங்க. ஆனால் அவரை பார்க்கறதுக்குன்னு அன்றைக்கி மாநாட்டில் கூட்டம் செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்த பிறகு அவருக்கு தமிழ்நாட்டில் என் எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குதுன்னு அன்றைக்கி தான் தெரியும், இன்றைக்கெல்லாம் தெரியாது.
இவர் வீட்டுல இருந்துனே அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிவாரணம்லாம் வீட்டுக்கு வர வச்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க, மக்களை போய் சந்திக்காம.
ஆ எதுவுமே ச சந்திக்கலையேங்க. அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? இப்போது திராவிட கட்சினா எல்லாமே ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அரசியலில் ஊர்ன கட்சி, அவங்களுக்கு தெரியும். இவருக்கு யாராச்சும் எடுத்து சொல்றதுக்கு இன்னும் ஆலோசகரே இல்லை. இதே அரசியல் இப்படி தான் பண்ணணும் ஆனால் எடுத்து சொல்றதுக்கு ஆலோசகரே இன்னும் இல்லை. சொல்லுங்க புரியுதுங்களா? அவருக்கும் அரசியலுக்கு வர்றதுக்கு நல்லது தான், ஆனால் கொஞ்சம் கற்றுக்கணும், அரசியலில் கொஞ்சம் கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்கு நாள் படும்.
ஆனா இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு.
அவரு விடுவார். இது ஒரே ஒரு லேடி கிட்ட போய் குடும்ப லேடி கிட்ட கேட்க சொல்லுங்க.
வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இது வரைக்கும் யாருமே கொடுத்ததில்ல லேடிஸுக்கு. படிக்கிற பசங்கக்கிட்ட கேட்க சொல்லுங்கள், லேடி பசங்கக்கிட்ட. அப்போ அந்த இந்த நல்லா பண்ணுறாங்களா நல்லா பண்ணலான்னு தெரியும்.
சட்ட ஒழுங்குலாம் சரியில்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை டாக்டர்ஸ்க்கு, அந்த மாதிரிலாம்.
சட்ட ஒழுங்கு எப்படி சார்? சட்ட ஒழுங்கு எப்படி? அவர் ஸ்டாலினா வந்து பார்ப்பாரு? ஒவ்வொரு வீடு கதவை வந்து தட்டி ஸ்டாலின் தானே பார்ப்பாரா? சொல்லுங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு அப்போ நீ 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 நீயா நடக்கணும். அப்போ சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். நீ ஏன் தவறு பண்ணுற? சட்டம் நீ தவறு பண்ணிட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன அர்த்தம்?
அவர் என்ன தப்பு பண்ணாரு?
யாரு சொல்கிற சொல்கிற பொதுவாக சொல்கிறாங்கல்ல, சொல்கிறாங்கல்ல, அவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க நீங்கள் இங்கே நீங்கள் தவறு பண்ணிட்டு நீங்களே இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ட்டு ஆட்சி மேலே சொன்ன என்ன அர்த்தம்?
அது பொதுவா சொல்றீங்க, பொதுவா.
திருமாவளவன் ஃபாலோ பண்ணுறாரு, ஆனால் மற்ற கட்சியை யார் ஃபாலோ பண்ணுறாங்க?
ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு, திராவிட கட்சிகளை தாண்டி தமிழ்நாட்டுல வேற யாராலையும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்றாரு.
வர முடியாது, வர முடியாது, இப்போதைக்கு வர முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மேலே இருக்கிற மோடிக்கு இறக்குற வரைக்கும் வந்து இறக்க முடியாதுங்க, இறங்க முடியாதுங்க. யாராக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும், விடுதலை சிறுத்தை ஆகட்டும், வேல்முருகன் கட்சி ஆகட்டும், மற்ற முஸ்லீம் லீக் ஆகட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு மோடியை வந்து கீழே இறக்குற வரைக்கும், அதாவது பெரிய பெரிய முதலீடுலாம் வந்து அதானிக்கும் அது அத்வானிக்கும் எல்ஐசிக்கும் அவங்க அவங்க கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவன் மொத்த மொத்தமாக கடன் வாங்குறான், சில்லற சில்லறையாக வாங்குறான். பேங்க்கில் வாங்கி நீ நான் வாங்குற வட்டிக்கெலாம் வந்து ஊடு தேடி ஊடு ஏறி வந்து அடிக்க வரானுங்க, குத்திட்ட வரானுங்க, இல்லை வீடை வந்து சீல் வைக்கிறானுங்க. அவன் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் வாங்குறான், பல கோடி கணக்கில் வாங்கி மஞ்சள் நோட்டீஸை கொடுத்துட்டு அவன் தைரியமாக வாழ்ந்துனுக்குறான். அவனெல்லாம் ஒன்றும் இல்லாதவன் இவன் அதான் இவன் அதானி இவன் காப்பாற்றின்னு இருக்கும்போது மோடி எப்படி இவன் வருவான்?